ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு பதிவுல நம்ம எந்த தொழிலுக்கு எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற தகவலை பார்ப்போம். போன பதிவிலேயே நான் இந்த தகவலை சொல்றதா இருந்துச்சு, அப்படித்தான் சொல்லியிருந்தேன். ஆனா நேரம் இல்லாத காரணத்தினால என்னால முழுமையா அந்த தகவல்களை சொல்ல முடியல. நம்ம கலாச்சாரத்துல உணர்வுகள், உயிர்கள், நமக்கு உதவுற எல்லாத்தையுமே நம்ம தெய்வமா மதிச்சு பக்தியோட வணங்குறோம், வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படித்தான் நம்ம கலாச்சாரம் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் நம்ம கலாச்சாரத்துல இவ்வளவு தெய்வங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் தெய்வம் இருக்கு. கோபம் அதிகமா வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. சாந்தமா இருக்கிறவங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. தியானத்திலேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, தியானம் அதிகமா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. நமக்கு முன்னாடி போகும் பொழுது எதுக்கெடுத்தாலும் தடையா இருக்கா, அந்த தடையை உடைக்கிறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கு. விவசாயத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஒவ்வொரு வகையான உணர்வுகளுக்கும் நம்ம ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கி வந்துகிட்டு இருக்கோம். நம்ம கலாச்சாரத்திலேயுமே எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான், ஒரே தெய்வம் தான் மொத்தமா இருக்கு, அது இந்த பிரபஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி வணங்குறவங்களும் இருக்காங்க. அதிகமா இவங்கெல்லாம் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா முனிவர்கள், ரிஷிமார்கள், சித்தர்கள், அகோரிகள், இல்ல தெய்வமே கதி, குடும்ப இல்லற வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு பிரம்மச்சரியம் எடுத்தவங்க, இல்ல குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டே தெய்வத்தை மட்டுமே வணங்கி வர்றவங்க, இல்ல ஒரு ஆலயத்தை எடுத்து நடத்திக்கிட்டு வர்றவங்க, இந்த மாதிரி இருக்கவங்கள தெய்வம் ஒன்றுதான் அப்படின்ற நிலைப்பாடுல தான் இருப்பாங்க. ஆனா இல்லற வாழ்க்கையில இருக்கவங்க, தொழில் பண்றவங்க, குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க தான் தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் இருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாத்தையுமே தெய்வமா பக்தியோட பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கலாச்சாரத்தினுடைய அடிப்படை. ஏன் எல்லாத்தையுமே பக்தியோட பார்க்கிறோம்? ஒரே தெய்வம் தானே நம்ம கும்பிட்டு போயிருக்கலாமே. எல்லாத்தையுமே நம்ம பக்தியோட பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம செய்யற செயல்பாடுகள் தான் நம்ம விதியை தீர்மானிக்கும். அப்ப நம்ம செய்யற செயல்பாடுகளை பக்தியோட செய்யும் பொழுது கண்டிப்பா அதனுடைய விளைவு நமக்கு நல்லதாவே வந்து அமையும். நம்ம என்னதான் தெய்வத்திட்ட போய் வேண்டுனாலும், கோவில்லையே உட்கார்ந்து இருந்தாலும், எப்படிப்பட்ட பக்தி ஆன்மீகத்துல இருந்தீங்கனாலும் நீங்க செய்யற செயல்பாடுகள் சரியா இருந்தால்தான் உங்களால நல்ல விதியை வாங்கிக்க முடியும், நல்ல வாழ்க்கைய வாழ முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில கஷ்டமும் துன்பமும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே தான் இருப்போம். இதை அடிப்படையா மறைமுகமா வச்சுதான் நம்ம கலாச்சாரத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெய்வத்தை வைத்து கொடுத்தார்கள். நாம் செய்யும் தொழிலையவே தெய்வமா மதிச்சு பார்க்கணுங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. அதை பக்தியோட பார்க்க வச்சாங்க.
இப்ப நம்ம எந்த தொழிலுக்கு எந்த தெய்வம் அப்படிங்கிற தகவல்களை பார்ப்போம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ஏற்கனவே நான் நிறைய இடத்துல இதை சொல்லியிருக்கேன். பிறருடைய நஷ்டம்தான் நமது லாபம். இன்னொருத்தன் நஷ்டப்பட்டாதான் நமக்கு அந்த லாபம் கிடைக்கும். அப்ப நீங்க தொழில்னு செய்யும் பொழுது கண்டிப்பா ஏதோ ஒரு செயல்பாடுகள்ல இருக்கீங்க. அந்த செயல்பாடுகள் ஏதோ ஒரு கர்மாவை அது தீர்மானிக்குது. இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எந்த செயல் செஞ்சாலும் அது ஒரு கர்மா. அது ஏதோ ஒரு கர்மாவை கொடுக்கணும். பாவமா இருக்கும், ஒண்ணு புண்ணியமா இருக்கும். Every action has an equal and opposite reaction. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விதி. அப்ப நம்ம தொழில்னு செய்யும் பொழுது கண்டிப்பா யாரோ ஒருத்தரை எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பொய் சொல்லி வியாபாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த நேரத்துல நமக்கு ஒரு கர்மா வந்து சேர்ந்துடும். எவ்வளவு வேகமா நீங்க வளர்றீங்களோ அவ்வளவு வேகமா நீங்க இறங்கி வந்துடுவீங்க. ஏன்னா நிதானமா, பொறுமையா, பொறுப்பா ஒரு தொழில் பண்றவங்க சீக்கிரமா வளர முடியாது. அதான் உண்மை. ரொம்ப சீக்கிரம் நம்ம வளரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படியோ பணம் சம்பாதிக்கணும்ட்டு நம்ம பொய் சொல்லி அடுத்தவங்களை ஏமாத்தி வியாபாரம் பண்ணி பழகிட்டோம். இப்ப ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி. இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படித்தான் இருக்கு. அப்ப எந்த தொழில் பண்ணாலும் நமக்கு கர்மா இருக்கு. அது பாவம் புண்ணியம் அது ரெண்டாவது பட்சம். எந்த தொழிலை பண்ணாலும் நமக்கு கர்மா இருக்கு. இதை எப்படி நம்ம சீர்படுத்திக்கிறது? இயற்கையை வைத்து நேரடியாக தொழில் செய்பவர்கள், மண் தொழில் பண்றவங்க, மணல் எடுத்து விற்கிறவங்க, நீர் தொழில் பண்றவங்க, தண்ணி விற்கிறவங்க, கட்டடம் கட்டுறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ், விவசாயம் பண் பண்றவங்க. விவசாயிகள் வந்து பஞ்சபூதமும் அவங்களுக்கு தேவை. பஞ்சபூதம் இருந்தால்தான் அவர்களால் விவசாயம் செய்ய முடியும். அப்ப எல்லா இயற்கை வளத்தையும் பயன்படுத்துறவங்க விவசாயிகள் தான். அதனாலதான் விவசாயிகளை எப்பவுமே மேல வச்சிருப்பாங்க. அதனாலதான் விவசாயிகள்னால அவ்வளவு ஒரு மதிப்பு. இந்த பஞ்சபூதத்தையும் வச்சு செய்யறவங்க. அப்ப அந்த மாதிரி நேரடியாக இயற்கையை வைத்து தொழில் செய்யும் நபர்களுக்கு கர்மா அதிகமா இருக்கும். ஏன்னா இயற்கை அமைக்கப்பட்டதை நம்மளை காப்பாத்த அந்த இயற்கையவே நம்ம விற்கிறோம். ஏதோ ஒரு வகையில அது நல்லதா கெட்டதா அதை பத்திலாம் நான் பேச வரல. உங்க தனிப்பட்ட கர்மாக்கள் இருந்து உங்களை விளக்குறதுக்கான என்ன வழியோ அதைத்தான் நான் சொல்லித்தர்றேன். அப்ப இயற்கையை வைத்து நேரடியாக தொழில் இறங்குபவர்கள் கண்டிப்பா அவங்களுக்கு கர்மா அதிகமாவே இருக்கும். அதனாலதான் அந்த காலத்திலாம் எல்லா விவசாயிகளுக்கும் எல்லா தோட்டத்துக்குள்ளேயும் கருப்பண்ண சுவாமியும் கன்னிமார் தெய்வங்களையும் வச்சிருந்தாங்க. ஏன்னா வருஷம் ஒருக்கா கண்டிப்பா கருப்பண்ண சுவாமிக்கு காவு கொடுப்பாங்க. இது விவசாயிகள் கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு விஷயம். அவங்க தோட்டத்துக்குள்ளேயே அவங்க எல்லைக்குள்ளேயே ஒரு தெய்வம் வச்சிருப்பாங்க. எல்லா தோட்டத்துலயும் அது இருக்கும். இன்னைக்கு தான் கருப்பண்ண சுவாமி இருந்தா அந்த தோட்டத்தை நம்ம வாங்குறதுக்கு பயப்படுறோம். இது பயப்படுறோங்கிற அவசியமே இல்லை. அந்த தோட்டத்துக்குள்ள இருக்கிற கர்மாக்கள் மொத்தமும் அந்த கருப்பங்கிட்ட தான் இருக்கும், அந்த தெய்வத்துக்கிட்ட தான் இருக்கும், அந்த கன்னிமார்கிட்ட தான் இருக்கும். கன்னிமார் மொத்த இயற்கையின் சொரூபம் அந்த கன்னிமார் தெய்வங்கள். அப்ப அந்த கருப்பண்ண சுவாமியை ஏன் வச்சிருக்காங்க எல்லா தோட்டத்திலையும்னா, அந்த தோட்டத்துல இருக்கிற வெள்ளாமை இயற்கை மூலியமா நமக்கு கிடைக்குது. நீர் நல்லா இருக்கணும், மண் நல்லா இருக்கணும், காற்று நல்லா இருக்கணும், ஆகாயத்துல நல்லா இருக்கணும், அது வெளிச்சம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே ஒண்ணு சேர்ந்து சரியா அமைந்தால்தான் விவசாயம் செழிக்கும். அப்ப விவசாயி நேரடியா இயற்கை கூட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால வருடம் ஒரு முறை கண்டிப்பா காவு கொடுத்தே ஆகணும். கொடுத்தால்தான் அவர்களுடைய கர்மா சீராகும். பௌர்ணமியானா எல்லா மாசமும் பௌர்ணமி அல்லது அமாவாசை என்று அங்க இருக்கிற தெய்வத்துக்கு ப- படையல் வச்சு சாமி கும்பிட்டுவாங்க. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு விவசாயம் கண்டிப்பா செழிக்கும், நல்லா இருக்கும். விவசாயிகளுக்கு கர்மாக்கள் பாதிக்காது. இந்த விவசாயிகள் என்னதான் இயற்கையை அழிச்சோ இல்ல இயற்கையை ஆதரவோடவோ நம்ம தொழில் பண்ணினாலும் விவசாயம் பண்ணினாலும் அதுல இருக்கிற அது எதுக்காக நம்ம செய்யறாங்கன்னா அடுத்த உயிர்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக. பாவமும் இருக்குதோ இல்லையோ புண்ணியம் அவங்க நிறைய சேர்த்திக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் விவசாயிகளை மட்டும் அழிக்கவே முடியறதில்லை. ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல தெய்வம் அவங்களுக்கு கை கொடுத்துரும். ஆனா அந்த தண்ணியை வச்சு பிசினஸ் பண்றவங்க, மண்ணை வச்சு பிசினஸ் பண்றவங்க, கல் எடுத்து பிசினஸ் பண்றவங்க, மணல் எடுத்து விற்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இயற்கையை எடுத்து விற்கிறீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா காவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த தொழிலையா இருந்தாலும் அவர்களுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வம். குல தெய்வத்தை வருடம் ஒரு முறை திருவிழா சமயத்திலேயோ இல்ல இன்னமும் மாசம் மாசம் பௌர்ணமிக்கோ நீங்க வந்து குல தெய்வத்துக்கிட்ட நடந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் செழிப்பாவே இருக்கும். எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், மாசம் ஒருக்கா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போறதுல என்ன தப்பு வந்துட போகுது, எவ்வளவு செலவு வந்துட போகுது, நம்ம அதுக்கு கணக்கு பார்த்து என்ன பண்றோம்? தெய்வத்துக்கு மாலை வாங்கிட்டு போங்க, பூ வாங்கிக்கிட்டு போங்க, கோவிலுக்கு உபயோகப்படு படுற மாதிரி எண்ணெய், விபூதி, குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொண்டுட்டு போய் கோயிலுக்கு கொடுங்க. ஒரு பத்து பேர் இந்த கோவில் குலதெய்வத்து கோயிலை சேர்ந்தப்போ ஒரு பத்து பேர் ஒன்னா சேர்ந்து தொழிலதிபர்களா இருக்கிறவங்க, தொழில் வச்சிருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்து அமாவாசை அன்னைக்கோ இல்ல பௌர்ணமி அன்னைக்கோ உங்க குலதெய்வத்து கோயில்ல வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானமா கொடுங்க. எவ்வளவு செலவு வந்துட போகுது? அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு நூறு பேத்துக்கு சாப்பாடு போடுறீங்கன்னா எவ்வளவு வந்துட போகுது? அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகள் இயற்கையை வைத்து தொழில் செய்பவர்களை வளர்த்தும், அவங்க கர்மாவை குறைக்கும். அதே மாதிரியே பிறருடைய உணர்வுகளை பின்னர் பிறருடைய உணர்வுகளை பணமாக்குறவங்க, இன்னைக்கு அது ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. என்னைய கேட்டா பிறருடைய உணர்வுகளை பணமாக்குறாங்க நிறைய பேர். வெறும் ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற பொருள் பொருள் ஒருத்தர் ரொம்ப எமர்ஜென்சில இருக்கும்போது அதை ஆயிரம் ரூபாய்க்கு விற்பான். இது எவ்வளவு பெரிய பாவக்கர்மா அது. அப்ப இந்த பாவத்துல இருந்து நீங்க எப்படி வெளியில வர்றது? இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன்னா அது அது எனக்கே மனசாட்சி உறுத்துது.
ஒரு பொருள் அதனுடைய விலை என்னவோ அதை வச்சு கொடுக்கும் பொழுதுதான் அதற்கான மதிப்பு. அதை நீங்க ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா பொருள் மதிப்பு கூடுதுன்னு சொல்லிட்டு நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னா தங்கம் வெள்ளி அப்படி செய்யலாம். ஏன்னா டிமாண்ட் அதிகமாகும் போது செய்யறோம், ரைட்டு. டிமாண்ட் அதிகமாக இருக்கும், ஒரு மனிதனுடைய உணர்வு நிலை அதிகமாக இருக்கும், வித்தியாசம் இருக்கும். அவனுக்கு அந்த பொருள் எமர்ஜென்சியா தேவைங்கிறக்காக அந்த ஐநூறு ரூபா பொருளை நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு அவனுக்கு வித்துடுறோம். இன்னொன்னு, ஃபைனான்ஸ் செக்டார்ல இருக்கிறவங்க, அவங்க ஒருத்தருக்கு பணம் வட்டிக்கு கொடுக்குறாங்க. இந்த பணம் வட்டிக்கு வாங்குறவங்க என்ன நிலைமையில இருக்காங்கிறது கண்டிப்பா கொடுக்குறவங்களுக்கு தெரியாது, இது உண்மை. அதே மாதிரி வாங்குறவங்க நல்ல நிலைமையில இருந்தாலும் அவங்க கஷ்டத்துல இருக்கிற மாதிரியே கொடுக்குறவங்க கிட்ட காமிச்சுக்கிறாங்க. அப்ப இதுல யாரு உண்மையா இருக்கா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். இப்ப இதுல இருந்து நீங்க எப்படி தப்பிக்கிறது? கண்டிப்பா ஃபைனான்ஸ் பண்றவங்க உண்மையிலேயே கஷ்டத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் ரொம்ப நெருக்கும் பொழுது அவங்களுடைய உணர்வு நிலை, உணர்ச்சி நிலை வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆதங்கத்திலையும் ஆத்திரத்திலையும் இருக்கும். கண்டிப்பா அது பாதிக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கும். அதுக்காக பணத்தை கொடுத்து போட்டு விட்டுட்டு வாங்கங்கிறது அல்ல முறாது, அப்படி நான் சொல்ல வரல. ஆனா ஏதோ ஒரு இடத்துல அது பாதிக்கத்தான் செய்யும், உறுதியா பாதிக்கும். ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்துல வந்து பணம் வட்டிக்கு கேட்கறான்னா அவனுக்கு பத்து வட்டிக்கு கொடுக்குறோம். பணம் தாடாத்தியா இருக்கிறவனுக்கு ரெண்டு வட்டிக்கும் ஒன்றரை வட்டிக்கும் பணம் கொடுக்குறோம். அப்ப அந்த கர்மா எப்படி நிலைப்பாட்டுல இருக்குதுங்கிறத நீங்க கணிச்சுக்கோங்க. அப்படி ஃபைனான்ஸ் ஃபீல்டுல இருக்கிறவங்க அவங்க இருக்கிற ஊர், எந்த ஊர்ல குடியிருக்கிறாங்களோ அந்த ஊர்ல இருக்கிற தெய்வம், அதாவது விநாயகர், அரச மரத்தடியில ஒத்தையா உட்கார்ந்திருக்கிற பிள்ளையாருக்கு தினமும் காலை இந்த லைனுக்கு போறவங்கள தினமும் காலையில லைனுக்கு போகும்போதும் சரி, இல்ல ஃபைனான்ஸ் ஆபீஸ் மாதிரி வச்சிருக்கிறவங்கன்னா அந்த ஆபீஸ் எங்க வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு விநாயகருக்கு ஒரு எரி தேங்காய் காலையில காலையில விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு தேங்காயில நமக்கு ஒன்றும் நட்டம் வந்துடாது. அதே மாதிரி குல தெய்வம், குல தெய்வத்து கோயிலுக்கு விடாம போங்க. மாசா மாசம் கண்டிப்பா போயிடுங்க. இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பரிகாரம் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா அன்னதானம். பல பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்க கையால வீட்டுல செஞ்சு கொண்டுகிட்டு போய் ஒரு இனிப்பு பலகாரம் வியாழக்கிழமை தோறும் இல்ல சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவில்லையோ சித்தர்கள் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ வச்சு எல்லாத்துக்கும் அன்னதானமாட்ட கொடுங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. நீங்க வாங்கினதை கொஞ்சம் கொடுங்க வெளியே. நான் சொல்றது கர்மாவை, பணத்தை அல்ல. நீங்க வாங்கின கர்மாவை வெளியில விட்டுரு. கண்டிப்பா இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
என்னைக்குமே ஃபைனான்ஸ் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க ரொம்ப காலத்துக்கு ரொம்ப பெரிய லெவல்ல இருக்க முடியாது. ஏதோ ஒரு கட்டத்துல எங்கேயோ வேற இடத்துல இறங்கி கீழே வந்துதான் ஆகணும். அடுத்து கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு கடை, மளிகை கடை, பேக்கரி, ஃபர்னிச்சர் கடை, இந்த மாதிரி கடை வச்சிருக்கிறவங்க பிறருடைய அத்தியாவசியத்தையும் பிறருடைய ஆடம்பரத்தையும் வியாபாரமாக வச்சிருக்கிறாங்க பொருட்களா. இவங்க எல்லாத்துக்குமே அடிப்படை குலதெய்வம். இது எல்லாத்துக்கும் ஆன விஷயம். கடை எங்க வச்சிருக்கிறீங்களோ அந்த கடையை சேர்ந்த ஒரு தெய்வம், அந்த கடை இருக்கிற ஊரை சேர்ந்த அந்த எல்லையை சேர்ந்த தெய்வம். அதுக்கு வாரம் ஒருக்கா, முடியாத பட்சத்துல மாசம் ஒருக்கா கூட செய்யுங்க. ஆனா வருஷம் தவறாம ஒரே தடவை திருச்செந்தூர், அதே மாதிரி வருஷம் தவறாம ஒரே தடவை திருப்பதி, இது ரெண்டையும் வச்சுக்கோங்க. ஏன்னா திருச்செந்தூர் தொழிலுக்கான ஸ்தலம். அதுக்கு மேல உங்க ஜாதக கட்ட பிரகாரம் எந்த தெய்வத்துக்கிட்ட போனா நல்லா இருக்குமோ அந்த தெய்வத்தை வச்சு போய்க்கோங்க, அது தப்பு இல்லை. அது அது இன்னமும் மிக சிறப்பான ஒரு விஷயம். ஆனா திருச்செந்தூர் முருகனும் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளும் கண்டிப்பா தொழிலுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள். ஏன் திருச்செந்தூர் அப்படின்னு கேட்டா, முருகன் பிறந்து அவர் பிறந்து எல்லாருமே பிறப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். முருகன் பிறந்ததுக்கான அர்த்தம் அவருடைய தொழில் அங்க சூரசம்ஹாரம் நடத்துறது. திருச்செந்தூர்ல அது நடந்திருக்கு. அப்ப திருச்செந்தூர் ஸ்தலம் தொழில் ஸ்தலம், முருகனுடைய தொழில் நிறைவேற்றப்பட்ட இடம். அப்ப நம்ம தொழில் முன்னேறணும், நம்ம தொழில் தடை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி பொருட்களை வியாபாரம் பண்றவங்க திருச்செந்தூர் ஒரு தடவை ஃபேமிலியோடவோ நீங்க தனியா போனாலோ போனோமா அவசரமா முண்டி அடிச்சு போய் ஆயிரம் ரெண்டாயிரத்தை பணத்தை கொடுத்துட்டு தெய்வத்தை பாக்குறதுல பலன் இல்லை. அங்கேயே இருக்கணும். ஏன் திருப்பதிக்கு போனா மாற்றம் வருது? அங்க அடைச்சு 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 விட்டு ஒரு நாளைக்கு நம்மளை அங்க உட்கார வச்சிடறான். ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம அந்த கோயில இருந்துடுறோம், மலையிலேயே இருந்துடுறோம், கண்டிப்பா அந்த இடத்துல மாற்றம் வருது. அதே மாதிரி ஏதாவது திருச்செந்தூர் இருபத்தி நாலு மணி நேரம் அங்க இருங்க, ஒரு நாள் முழுக்க அங்கேயே இருங்க, நல்ல மனதார குடும்பத்தோட உட்காந்து தெய்வத்தை வணங்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா அங்க இருந்துட்டு மறாவது நாள் கிளம்பி வாங்க. ஒரு நாள் நீங்க செலவு பண்றதுனால எந்த நட்டம் வந்துட போதில்லை. அப்ப இந்த மாதிரி கடை வச்சிருக்கிறவங்க திருச்செந்தூர், திருப்பதி இது ரெண்டையும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள், தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தொழில் விட்டு போயிருந்தா இல்லை எந்த தொழிலுக்கு எதுங்கிற சந்தேகம் இருந்தா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா பதில் தரேன். அதே மாதிரியே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தொழில் நல்லா வளரணும், பக்கத்து கடைக்காரனை விட நம்ம அதிகமா சம்பாதிக்கணும், நம்ம தம்பியை விட நான் அதிகமா சம்பாதிக்கணும், அண்ணனை விட நான் அதிகமா சம்பாதிக்கணும், அவங்கள விட நான் அதிகமா சம்பாதிக்கணும், இந்த எண்ணத்தில் யாரும் மாந்திரிகத்துக்குள்ள போயிடாதீங்க. நீங்க சிக்கிறதே அங்கதான். மாந்திரிகத்துக்குள்ள போய் நீங்க எவ்வளவு அதிகமா சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு விட அதிகமா நீங்க இழப்பீங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் லாட்ஜ் வச்சிருக்காரு.
யாரு எங்க அப்படிங்கிற தகவல் நான் சொல்லலை. இவர் பிரபலமானவர், அந்த ஏரியாவில் எல்லாருக்குமே தெரிஞ்சவர். இவரு இவருடைய தொழில் நட்டத்துல ஓடுன உடனே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி என்ன பண்றாரு, மாந்திரிகவாதியை போய் பார்த்து மாந்திரிகம் பண்ணிக்கிறார். தொழில் பயங்கரமா டெவலப் ஆகுது. அந்த லைன்ல ஃபுல்லா எல்லா கடை பில்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டா வாங்கி போடுறாரு. பயங்கர டெவலப்மெண்ட் அந்த கடை, அந்த அவருடைய தொழில். அவர் ஆரம்பிச்சது ஒரு ஹோட்டல் கடை. ஆனா அதுல பக்கத்துல லாட்ஜ் வாங்குறாரு, அங்கிட்டு வரிசையா இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டவே வாங்குறாரு. அந்த லைனே ஃபுல்லா அவரு தான். ஆனா அந்த மனிதன் அமாவாசையானா அவரை பார்க்கவே முடியாது. அமாவாசையான ஒரு கட்டம் போட்டு அந்த கட்டத்துக்குள்ள உட்காந்துக்குவார். மிகப்பெரிய உச்சக்கட்ட மாந்திரிகம் அது. சம்பாரிச்சு தள்ளிட்டாரு. அந்த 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 சுத்து வட்டாரத்துல இருக்கிற அரசியல் நிலைப்பாடுகளையே மாற்றும் அளவிற்கான ஒரு சக்திக்கு போயிட்டார். ஆனா அந்த மாந்திரிகம் சும்மா விடாது. இது என்ன பண்ணிடுச்சு தெரியுங்களா? அவரை நல்லா வளர்த்திடுச்சு, அவரை மட்டும் நல்லா வளர்த்திடுச்சு. அவர் மகன்ல ஒரு மகன் புத்தி சுவாதீனம் இல்லாம போயிட்டான். இன்னொரு மகன் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான். அப்புறம் இவ்வளவு சம்பாரிச்சு அவருக்கு எதுக்காச்சு? யாருக்கு இதெல்லாம் சம்பாதிக்கிறாரு? இனி எதுக்கு அந்த சொத்து, எதுக்கு அந்த பணம்? அதே மாதிரியே இன்னொரு பெண், பணம் நிறைய வேணும், பணம் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி மாந்திரிகத்துக்குள்ள போறாங்க. மாந்திரிகம்னா அது அதுக்கு மேல மீறின மாந்திரிகம் கொண்டுட்டு வந்து அதை, அந்த மாந்திரிகங்கிறது குட்டியா என்னமோ சொல்லுவாங்க, அதை கொண்டுட்டு வந்து அவங்க வீட்லயே வச்சு அதுக்கு தினமும் பூஜைகள் பண்ணி அது பயங்கரமா இவங்களை வளர்த்துது. ஆனால் ஆனால் தன் பெண், அந்த பொண்ணோட குழந்தை, பெண் குழந்தை எதிர்பாராம ஒருத்தன் கூட ஓடி போயிடுச்சு. அந்த அம்மாவோட பையன் எதுக்குமே லாய்க்கில்லாதவனா போயிட்டான். அந்த மாந்திரிகம் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கும், அவங்கள சார்ந்தவங்களை எல்லாத்தையுமே அழிச்சிடும். இந்த அம்மா காலத்துக்கு அப்புறம் இவங்க புள்ள குட்டிகளும் அதையவே வச்சு பார்க்கணும். அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அழிச்சுவிடும். அப்படிப்பட்ட மாந்திரிகத்தை வச்சு நம்ம சம்பாரிச்சு யாருக்கு என்ன பண்ணிட முடியும், எதை கொண்டு போயிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தெய்வத்தை மட்டும் வணங்கி, நம் குல தெய்வத்தை மனதார வணங்கி, அதிக கர்மாக்களை சேர்த்தாம, கர்மாவை அப்பத்திக்கப்பா அன்னதானமோ இல்ல கோவில் ஸ்தலங்களுக்கு ஏதோ பொருளா கொடுக்கறதோ பணமா கொடுக்கறதோ ஏதோ ஒண்ணு. கோயிலுக்கு பணம் கொடுக்கறதுனால இப்ப நம்ம யோசிக்கிறோம், அதுதான் நம்ம கர்மாவை கழிக்குது, நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போறதே அதுதான். மாந்திரிகத்துக்கு நம்ம செலவு பண்ண தயாரா இருக்கோம், ஆனா கோயிலுக்கு செலவு பண்ண தயாரா இல்ல. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறோம், இது கண்ணுக்கு தெரியாததுன்னு இருக்கிறோம். அது கண்ணுக்கு தெரியறத ஆட்டி படைக்கிறதே இந்த கண்ணுக்கு தெரியாத தெய்வம் தான். அதுவே நம்ம யாருக்கும் புரியல. தெய்வத்தை மனதார நினைத்து தன் குடும்பத்தில் தெய்வத்தை வைத்து ஒரு தொழில் செய்பவன் சம்பாதிக்கிறது பொறுமையா தான் ஏறுவான். ஏன்னா எவ்வளவு மொல்ல ஏறுறானோ அத்தனை காலத்துக்கு அந்த பணம், அந்த அந்த வருமானம் எல்லாமே நிலைச்சு நிற்கும். அதே மாதிரி எவ்வளவு வேகமா ஏறுறானோ அதை அவ்வளவு சீக்கிரம் கீழே கொண்டாந்து விட்டுரும். யாரா இருந்தாலும் எவ்வளவு தூரம் ஏறுறோமோ அவ்வளவு தூரம் இறங்கிட்டே ஆகணும், அது விதி.
அப்போ தெய்வத்தை மனதார நினைத்து தெய்வ அருளால் நாம் தொழில் செய்து நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமர்ஸும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு எண்ணத்துல செய்யும் தொழில் என்றுமே அழியாது, இறங்காது, மாறி போகாது. நல்லதே நடக்கட்டும், நன்மையாகவே இருக்கட்டும். நன்றி.